இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு சார்பாக தாம்பரம் பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா தொடர்ந்து 26 ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். அதே போல் இந்த ஆண்டும் ஒரு சிறப்பாக எல்லாரோட ஒத்துழைப்போடு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நாங்கள் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையாக 5 பேருக்கு தலா 5000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்குகிறோம். இந்த ஆண்டு வழங்கி முடித்திருக்கிறோம். அதே போல் மாமனித விருது ஆண்டுதோறும் நாங்கள் கொடுத்து கொண்டு வருகிறோம் நல்ல மனிதர்களுக்கு. இந்த ஆண்டு நம்மளோட ஏர்போர்ட் மூர்த்திஜி அவர்களுக்கு மாமனித விருது வழங்கியுள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு இந்த விநாயகர் சதுர்த்தியை விழாவை எப்படியெல்லாம் சீர்குலைக்க வேண்டும் என்று ஹிந்து தலைவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் போராடி ஒரு ஒரு இடத்திலும் விநாயகர் புது விநாயகருக்கு அனுமதி மறுக்கப்பட்டு மீண்டும் அதிகாரிகிட்ட வாக்குவாதம் பண்ணி ஒரு ஒரு விநாயகரை வைக்கிறோம். இது இந்த அரசாங்கத்துக்கு நல்லதல்ல. அது எந்த அரசாங்கமாகட்டும் விநாயகர்கிட்ட மட்டும் விளையாடக்கூடாது. ஏன்னா அவர் மூத்த கடவுள், அவர்கிட்ட விளையாடின ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் என்று உறுதியாக நம்புகிறோம். அடுத்த ஆண்டு எந்த ஆட்சி வந்தாலும் சரி, விநாயகர் சதுர்த்தி விழாவிலே கை வைத்தார்கள்னால் அவரோட ஆட்சியும் போய்விடும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் குறிப்பிட்டு சொல்கிறோம். ஏனென்றால் இது வடக்கு பார்த்த விநாயகர் எந்த இடத்திலும் அமையாதது தாம்பரம் பகுதியிலே அமைந்துள்ளது.
சார்பாக 5வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதில் பள்ளி மாணவர்களின் படிப்பை ஊக்கப்படுத்தும் விதமாக மாணவர்களுக்கு தொகை அன்பளிப்பாக தரப்பட்டது. மேலும் எல்லா மதங்களும் இறை அச்சத்தை வலியுறுத்தது. ஆனால் இந்த இந்து மதம் என்று சொல்கிற இந்த மதத்தில் தான் இறை அச்சம் இருக்கக்கூடாதுன்னு திராவிடம் முடிவு பண்ணிச்சு. அதால் எந்த மத விஷயங்களையும் கேலியும் கிண்டலுக்கும் உள்ளாகாமல் இந்து மதத்தில் இருக்கிற விஷயங்களை கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்கி இறைவன் ஒருவன் இல்லை, இறை அச்சம் தேவையில்லை அப்படின்னு ஒன்றை இங்கே நிலைநிறுத்தினார்கள். அதன் விளைவாகத்தான் தமிழகத்தில் செய்யப்படுகிற அரசியல் பெரும்பாலும் திருட்டு அரசியலாகவும் ஊழல் அரசியலாகவும் இருக்கிறது. எனவே இந்த இறை அச்சத்தை உண்டு பண்ணுகிற விதமாக இத்தகைய நிகழ்வுகள் ஆங்காங்கே நடைபெற்று மீண்டும் தமிழகம் ஒரு ஆன்மீக பூமியாக மாற வேண்டும் என்பதன் நோக்கத்தின் அடிப்படையில் இந்த விழாவை அண்ணன் சந்திரகுமார் அவர்கள் 5 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்.